வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Maharaja, Viduthalai 2 அப்படின்னு தொடர்ந்து இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை அடுத்து நடிகர் vijaysethupathi பார்த்தீங்கன்னா யார் நடிப்பில் அடுத்தது நடிக்க போகிறார் அப்படின்னு சில கேள்விகள் எழுந்திருக்குது. அந்த வகையில் இப்போ புதிய தகவல் ஒன்று வந்திருக்குது. அதாவது nayantara தயாரிப்பில் vijaysethupathi ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறாராம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இயக்குனர் hari இயக்க உள்ளதாக கூறப்படுது. இதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்திருக்குது. hari இயக்கத்தில் கடைசியாக வெளியான படம் தான் ரத்னம். விஷால் நாயகனாக நடித்த இந்த ரத்னம் படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறலை. இதை தொடர்ந்து தன்னோட அடுத்த படத்துக்கான கதை விவாதத்தில் ஈடுபட்டு வந்தார் hari. இந்த கதையை சில நாயகர்கள்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. தற்போது இந்த கதையில் Vijay Sethupathi யை நாயகனாக நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு hari. அது மட்டும் இல்லாமல் hari vijaysethupathi இணையும் இந்த படத்தை வந்து Nayantara வின் ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் தயாரிக்கவும் திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். இந்த கதை வந்து எல்லாருக்குமே பிடிச்ச கதையாக இருக்கிறதுனால படத்தோட பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதாம். நடிகர், நடிகைகள், டெக்னீசியன், இயக்குனர் இவங்களோட சம்பளம், அது மட்டும் இல்லாமல் படத்தோட மொத்த பட்ஜெட் இது எல்லாமே சுமூகமாக பேசி முடித்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்கும் அப்படின்னு தெரியுது. இது தொடர்பான இறுதி முடிவு இன்னும் ஒரு மாசத்துல வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இயக்குனர் hari இயக்கத்தில் vijaysethupathi நடித்தா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.